நம்மளுடைய குட்டீஸ்கள் தாய் தமிழனை முதல் முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்காண்டி ஒரு சின்ன ட்ரீட்டு. Mixue புதுசாக சீலோம் ஏரியாவில் ஓப்பன் பண்ணி அணியாலாக மஃபோ வஃபோ வஃபோ ஒன்று.
ஐஸ்கிரீம் செம்மையா இருக்கு. முகமது ரயான், சமீர், ஃபாத்திமா அருணா, முகமது அஃபான், முகமது ஹசன் மான்.
அதில் என்ன உங்களுக்கு பிடிச்சமான என்னது இருக்குது?
நீ வந்து தாய்லாந்துலயே சுத்தி காமிச்சது ரொம்ப நல்லா இருக்கு.
எதனால டாக்டரா வரணும்னு ஆசைப்படுறீங்க?
எல்லாத்துக்குமே ஃப்ரீயா சேவை செய்யணும்.
பாருங்க, bangkok எப்படி இருக்குது?
செம்மையா இருக்கு, பிடிச்சிருக்கு. பேங்காக்லயே செட்டில் ஆயிடுன்னு தெரியாது.
செட்டில் ஆகி தம்பி ஒரு குரல் சொல்றாரு.
என்ன சொல்லலாம்? இருங்க, நான் யோசிக்கிறேன். எல்லாத்தையும் கேளுங்க, நான் யோசிக்கிறேன்.
இல்லை,
புல்வெளி எல்லாம் பூங்காடாகி புன்னகை செய்த பொற்காலன்.
Well done, well done. மக்களே, தாய் தமிழனுடைய அடுத்தபடி நம்மளுடைய குட்டீஸ்கள் தாய் தமிழனை முதல் முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்காண்டி ஒரு சின்ன ட்ரீட்டு. சீலோம்லேயே இந்த பிள்ளைகள்லாம் வந்து வாங்க, இந்த வந்துருக்காங்க வாங்க, எல்லாத்தையும் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு என்னென்ன படிக்கிறாங்க, நம்ம சேனல்லாம் பார்க்குறாங்களா கொள்கிறாங்களாங்கிறத நம்ம காட்டுவோம். இந்த பிள்ளைகளை பாருங்கள், ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. வாங்க உள்ளக்க போவோம் இந்த ஐஸ்கிரீம் கடைக்கு. Mixue ice cream Silom ரோட்டில் இருக்குது. Mixue ice cream. Okay, mixue புதுசாக சீலோம் ஏரியாவில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. bangkok ஃபுல்லாக ஹோல் சிட்டிலையும் இந்த பிரான்ச்சஸ் இருக்குது. இதில் ஐஸ்கிரீமு, மற்ற ஜூஸு, பபுள் டீ எல்லாருமே இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். தம்பிமார்களே, யாருக்கு என்ன வேணும்னு சூஸ் பண்ணுங்க பார்ப்போம். வாசமா ஆளுக்கு ஃபஸ்ட்டு யாரு? உங்கள் பேர் என்ன? என்ன உங்களுக்கு என்ன வேணும்? எந்த ஐஸ்கிரீம் வேணும்?
எனக்கு
என்னது இது?
இது ஒன்று போதும்.
அனியாலாகா மஃபோ வஃபோ வஃபோ หนึ่ง தம்பிக்கு வஃபோ. அடுத்தது நெக்ஸ்ட்டு.
இதுல மாதிரியே சாக்லேட்
அதில் மீ சாக்லேட் ด้วยเหรอ โอเคอันหนึ่งอันนี้ใช่ครับอันนี้สอง อันนี้หนึ่งอันนี้หนึ่ง
மாமா, இது எனக்கு வேணும். இது வேணும். இது வேணாம்.
อันนี้ก็ช็อกโกแลตவேணுமா?
வேணும். இது மேல சாக்லேட்.
உங்களுக்கு சாக்லேட் தானா? ஓகே. หนึ่ง สอง สาม சாக்லேட்.
இது மேல
ஓகே, உங்களுக்கு உனக்கு என்ன வேணும்?
எனக்கு சாக்லேட்.
சாக்லேட் சாக்லேட்.
எனக்கு சாக்லேட். เป็นคนช็อกโกแลตกี่อันนะคะ
มีห้า
มีสีขาวอันหนึ่งนะคะ แล้วก็มีช็อกโกแลต5อันเป็น6อันนะ
ใช่
มี five vanilla one
ครับ กันมาอะไรกันนี่ล่ะโอเควานิลาหนึ่งโอเคครับ เดี๋ยวไป โอเคอันนี้กินไปก่อนแล้วก็
วันนี้เป็น ทั้งหมดหกนะคะ
โอ้
ไม่ได้ ไม่ person ต้อง 200 ได้ได้นี่รายการไม่มีทำยังไงอ่ะ
ไม่แพง
ไม่แพงเนาะได้เดี๋ยวกินแล้วก็คุยกันแล้วก็มา <laughs>
ไม่ออก
எல்லாருமே நல்லா சொல்றாங்க. ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிளா இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்குமா.
எப்படி நாங்க வீட்டு
நாம இங்கே உட்காந்து உள்ள கூட உட்காந்து
மக்களே
சேர் எடுத்துட்டு வா. சேர் எடுத்துட்டு வா.
நீங்க உங்க ஒரு மாதிரியா ஆடுகிறாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஐஸ்கிரீம் செமையா இருக்கு. அதான் இந்த கடையில இருந்து
தம்பி உங்க பேர் சொல்லுங்க.
முகமது ரயான்.
முகமது ரயான். உங்க பேரு?
சமீர்.
சமீர்.
ஃபாத்திமா அம்னா.
ஃபாத்திமா அம்னா.
முகமது அஃபான்.
அஃபான்.
முகமது ஹசன் மாலி.
ஓகே, முகமது ஹசன் மாலிக். தம்பி உங்களுக்கு எந்த ஊரு?
நீடூர்.
உங்களுக்கு எந்த ஊரு?
நீடூர்.
நீடூர். உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கும் நீடூர் தான்.
நீடூர். நல்லா சவுண்டா சொல்லுங்க. உங்களுக்கு?
அயப்பாடி.
ஆயர்பாடி. ஆயர்பாடி உங்களுக்கு?
எனக்கு அயப்பாடி.
ஆயர்பாடி.
காயல்பட்டி.
காயல்பட்டினம். ஓகே. வேற பார்ப்பீங்களா? இந்த மாமாவை எப்படி தெரியும்?
யூடியூப்ல
எப்படி யூடியூப் சேனல்?
தாய் தமிழ் பாக்குறோம்.
தாய் தமிழனா? எப்படி பாக்குறீங்களா? பிடிச்சிருக்குதா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
எதனால பிடிச்சிருக்கு? அதுல என்ன உங்களுக்கு பிடிச்சமான என்னது இருக்குது?
நீங்க வந்து தாய்லாந்துலயே சுத்தி காமிச்சது ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சது என்னது?
ரொம்ப அழகா இருக்கு.
தங்கச்சிக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு சுத்தி காமிச்சது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கும் எனக்கு நீ சுத்தி காமிச்சதுல எனக்கு
தொடர்ந்து பாப்பீங்களா?
இனி காலைல கூட பார்த்தோம்.
ரொம்ப பிடிக்கும். லைக்
அப்படிங்களா? காலையில பாத்தீங்களா? பாருங்க, காலையில பார்த்துருக்குறாங்க.
ஆமா, வரும்போது கூட பார்த்தோம்மா.
அதாவது நம்ம தாய் தமிழ் சேனலை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. அதில் புதுமையாக அந்த தடவை நம்ம நிறைய வீடியோக்களை போட்டிருந்தோம். அதில் நம்மளுடைய bangkok நண்பர்கள் அவங்களுடைய பிள்ளைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சு அன்னைக்கு நம்ம லேடிஸில் ஆஃபீஸில் உட்காந்துருக்கும் போது இந்த பையன் தான் முதல் தடவையாக வந்தார். உங்கள் அத்தா கூப்பிட்டு வந்தாங்க, உங்கள் சேனலை விரும்பி பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க. சரி பையன், இந்த பையன் இன்னைக்கு ஊருக்கு போறாரு. உங்க பேர் என்ன? சமீர். சமீர் தம்பி ஊருக்கு போறாரு. இவங்கெல்லாம் ஸ்கூல் எல்லாம் ஊர்ல தானே படிக்கிறீங்க? ஆமா, ஊர்ல படிக்கிறாங்க. எல்லாம் சம்மர் லீவுக்காக வேண்டி தான் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு தம்பி ஊருக்கு போறாரு. அதனால ஒரு சின்ன ட்ரீட் தான். பிள்ளைகள்டாவே ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும், அப்படிதானே?
ஆமா.
நீங்க எத்தனை தடவை bangkok வந்திருக்கீங்க? ஏற்கனவே வந்திருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்ல, இதோட வரேன் நான் சின்ன வயசுல
நிறைய சின்ன வயசுல இருந்தே தம்பி bangkok வந்திருக்காங்க. நீங்க எத்தனை தடவை வந்திருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் நானும் ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் தான் தம்பியும் வந்திருக்கிறாரு. நீங்க எத்தனை தடவை?
சின்ன பிள்ளையில இருந்து வந்திருக்கேன்.
சின்ன பிள்ளையில இருந்தே தம்பி வந்தீங்க. நீங்களும் சொல்லுங்க, வந்துருக்கீங்களா?
பிள்ளையில இருந்து வந்துருக்கோம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் சமீர் சொல்லுங்க, நீங்க எத்தனாம் கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் ஃபிஃப்த்து படிக்கிறேன்.
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. ஓகே, நல்லா படிக்கணும்னா. நீங்க செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க.
செவன்த்.
நீங்க தம்பி
செகண்ட்ல இருந்து
செகண்ட்லேருந்து தேர்டு போறீங்க. அப்புறம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு. ஓகே, அடுத்தது ஃபோர்த் ஸ்டாண்டர்டு போறீங்களா?
ஃபோர்த்து.
சரி, இப்போ சமீர் தம்பிகிட்ட கேட்போம். தம்பி, படித்து முடிச்சுட்டு நீங்கள் என்னதான் ஆசைப்படுறீங்க? என்ன வரணும்?
பைலட்.
பைலட். பைலட்னா ஃப்ளைட் ஓட்டுறது.
ஃப்ளைட்.
நல்ல ஒரு ஆம்பிஷனு. அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி செய்து நல்லா படிக்கணும். விளையாடுற டைமில் விளையாடணும். ரைட்டு. தங்கச்சிட்ட கேட்போம். நீங்கள் என்ன?
டாக்டர்.
டாக்டராக வரணும். மாஷா அல்லா, டாக்டராக வரணும்னு ஆசைப்பட்டுருக்குறாங்க. இன்ஷால்லா அதுக்கு நல்ல முயற்சி எடுக்கணும், நல்லா படிக்கணும். ஏன்னா என்டர்டைன்மெண்ட் டைமில் என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். அப்புறம் தம்பி நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு என்னது?
நானும் டாக்டர்.
டாக்டர் ஆகணும். ஓகே, டாக்டர் ஆகணும்னா என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். சரியாம்மா? Okay, next.
Rayan.
Rayan. தம்பி ரயான் வந்து படித்த பிறகு என்ன, எது சம்பந்தமா அவங்களுக்கு ஃபியூச்சர்?
பைலட்.
பைலட் தான். உங்களுக்கு அவரே மாதிரி தானே, ஃப்ரெண்டு மாதிரி தானே?
யா.
பைலட்டு நல்லா ஓட்டணும் ஐயா. ஓகே. அப்புறம் தம்பி ஹசன், நீங்க டாக்டரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா?
டாக்டர்.
ஓகே, எதனால டாக்டரா வரணும்னு ஆசைப்படுறீங்க?
எல்லாத்துக்குமே ஃப்ரீயா சேவை செய்யணும்.
பாருங்க, தம்பி என்ன சொல்றாருண்டா, அவர் டாக்டர் படிச்சு எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரீ சர்வீஸ், சோசியல், எல்லா மக்களுக்கும், இல்லாத மக்களுக்கு கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்காக வேண்டி அந்த ஒர்க் பண்றதுக்காக வேண்டி தம்பி ஆசைப்பட்டிருக்காரு. யாரு? ஹசன் டாக்டர் ஆசைப்பட்டிருக்காரு. மாஷா அல்லா, அது மாதிரி நல்லா படிக்கணும்னா. ஓகே. இப்போ இந்த தாய்லாந்துக்கு பல தடவை எல்லாரும் வந்திருக்கிறீங்க. தாயில ஏதாவது வேர்டு தெரியுமா? வார்த்தைகள் தெரியுமா? சொல்லுங்க பாப்போம், உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
எனக்கு நிறைய நிறைய தெரியும்.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஃபுல்லா தெரியும் சமீருக்கு.
கப்புன் காப். கப்புன் காப்னா என்ன அர்த்தம்?
Thank you.
தேங்க்யூன்னு அர்த்தம். கப்புன் காப்னா தேங்க்யூன்னு அர்த்தம். தங்கச்சிக்கு என்ன தெரியும்? நிங் நிங்டா ஒன்னு. ஒன்னா நம்பருக்கு என்ன சொல்லணும்? நிங். நிங்டா ஒன்னா நம்பர். தம்பிக்கு என்ன தெரியும்? சாங். சாங்டா டூ. ஓகே, உங்களுக்கு என்ன தெரியும்?
150 บาท จัง 150
லொய்ஹா சிப்பா. லொய்ஹா சிப்பான்னா என்னது? 150 பாட். ஓகே, லொய்ஹா சிப்டா 150. தம்பிக்கு என்ன தெரியும்? ரயான்.
ขอบคุณครับ
கப்புன் காப் நன்றி, thank you. கப்புன் காப் நன்றி. தாய் எப்படி இருக்குது? கஷ்டமா இருக்குதா, ஈஸியா இருக்குதா?
ஈஸியா இருக்கு.
ஈஸியா இருக்கா? படிக்கணும்.
நான் பக்கத்துல கூட சில பேருக்கு தாய்லாந்து.
அப்படியா? இந்த மாமா தாய் டியூஷன் எடுப்பா, அது தெரியுமா முதல்ல? தாய் டீச்சர்.
அப்ப நான் வந்து செஞ்சுக்கிட்டுமா? ஒரு நாளைக்கு வருவோம்.
இன்ஷா போயிட்டு வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணுங்கண்ணா. அவங்க ரெடி ஆயிட்டு போயிட்டு வந்து இன்ஷா தாய் எல்லாத்துக்கும் படிச்சு கொடுப்பேன்.
ஓகே. ஓகே.
ஆர்வமா இருக்கீங்களா தாய் படிக்கிறதுக்கு?
சமீர் உங்க அக்கா
இது வந்து தம்பி குட்டீஸ்களோட வந்து ஒரு ஷார்ட் ப்ரோக்ராம் தான். இவர் பயணத்துக்கு போறாரு, நம்மளும் பல வேலைகள்ல இருக்கிறோம். இது ஒரு சடனா ஒரு ஏற்பாடு தான். சின்ன ஒரு மினி என்ன கேதரிங் மாதிரி வச்சிருந்தோம். தம்பிகிட்ட கேட்பா, நீங்க bangkok இல்லாம வேற எங்கெல்லாம் போயிருக்கீங்க டூரிஸ்ட்? வேற எந்த ஸ்பாட்டுக்கெல்லாம் bangkok?
இந்தியால
தாய்லாந்துல வேற எங்கெல்லாம் போயிருக்கீங்க?
பத்தாயா.
பத்தையா போயிருக்கீங்களா? ஓகே, எப்படி இருந்துச்சு பத்தையா? நல்லா இருந்துச்சா? ஓகே. தங்கச்சி எங்க போயிருக்கீங்க? கோச்சாங். கோச்சாங்னா என்ன தெரியுமா? கோண்டா ஐலாண்டு, சாங்டா யானை, யானை தீவு, கோச்சாங். நீங்க கோச்சாங்.
போச்சா?
வேற எங்கேயும் போனீங்களா?
பத்தையாக்கு போயிருக்கீங்க, கோச்சாக்கு போயிருக்கீங்க. நீங்க எங்கெல்லாம் போயிருக்கீங்க? பட்டையா. வேற எங்கெல்லாம் போயிருக்கீங்க? இப்போ எங்கேயும் போகல, பத்தையாக்கு மட்டும் போயிருக்கீங்க. தம்பி ரயாங்க எங்க போயிருக்கீங்க?
கோச்சாங்.
கோச்சாங் போயிட்டீங்க. எல்லாருமே மொத்தம் எல்லாரும் யானை தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டீங்க.
நாங்க
சேர்ந்தா போனீங்களா?
நாங்க
எல்லாருமே சேர்ந்து தான் போயிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தங்கிக்கிற இடம் பெட்பாய் அப்பார்ட்மெண்ட்ல தங்கியிருந்தாலும் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க எல்லாரும்.
டூரிஸ்ட் பிளேஸ்.
வேற எப்படி bangkok எப்படி இருக்குது?
செம்மையா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
bangkok ரொம்ப பிடிச்சிருக்கா? எல்லாரும் பிடிச்சிருக்கா bangkok?
எங்களுக்கு பிடிச்சிருக்கு. பேங்காக்லயே செட்டில் ஆயிடணும் அப்படிதான் இருக்கு.
செட்டில் ஆயிடணுமா? பாருங்க தம்பியை பாருங்க, பேங்காக்லேயே செட்டில் ஆயிடணும். ஊரை மறந்துடக்கூடாது. தமிழ்நாடை மறக்கக்கூடாது.
தமிழ் தான் நம்மளுக்கு முக்கியம்.
தமிழ் நம்மளோட எப்பவுமே என்ன இருக்கணும்? தமிழ்.
தமிழ்.
ஆமா. வந்துட்டியா? ரைட் வந்துனே. சரி, என்ன?
அது என்ன?
சரி மேடம். பிள்ளைகளுக்கு பிடிச்ச சிக்கன், பிள்ளைகளுக்கு பிடிச்ச சிக்கன் பாப்ஸ் வாங்கியாச்சு. ஏன்னா எல்லாரும் இருக்குதா?
கிட்ட இங்க வைடா.
டிஷ்யூ இருக்குது, இருக்கு. ஓகே வாங்கம்மா. இந்த அக்கா இங்க வா, அதை எடுக்குங்க. நம்ம தாய்லாந்துல வந்து குப்பையை அங்கங்க போடக்கூடாது. என்னம்மா?
ஊர்ல மாதிரி.
ஊர்ல மாதிரி இருக்கக்கூடாது. இப்படி வைங்க, கலெக்ட் பண்ணுங்க. நம்ம எங்க போனாலும் சரி ஒரு கேரி பேக். தாய்க்காரங்கெல்லாம் எப்போ நினைச்சுவாங்க, டிசிப்ளினா ரொம்ப, அதுலயும் சுத்தத்தை ரொம்ப பேணி பார்ப்பாங்க. எங்க போனாலும் கீழே தூக்கி போட்டுறக்கூடாது. ஒரு கேரி பேக் வச்சுக்கணும். அதில் தூக்கி போட்டு இருந்தோம்னா எல்லாம் ஈஸியாக போயிடும். வச்சுக்கிறோம். பிள்ளைகளுக்கு பிடிச்ச சிக்கன் பாப்ஸு, அப்புறம் என்ன வச்சுக்கா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வச்சாச்சு. சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்காது. டஸ்ட்பின் எங்க எப்பவுமே சரி டஸ்ட்பின்ல தான் போட்டு நம்ம யூஸ் பண்ணணும். சரி ரைட். இப்போ வந்து சின்ன கொஸ்டின். இப்போ நம்ம எல்லாம் தமிழ், தமிழ் மொழி தான் நம்மளுடைய மதர் டங்.
ஓகே
இது என்ன மொழி இங்கே உள்ளது?
ஓகே. Thai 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 English
Thai. Thai Thai பாசை, தாய் லாங்குவேஜ். நம்மளை வந்து தமிழ் பாசை. தம்பி ஒரு குறள் சொல்றாரு.
தெரியாது. என்ன சொல்லலாம்? இருங்க நான் யோசிக்கிறேன். எல்லாத்தையும் கேளுங்க, நான் யோசிக்கிறேன்.
தம்பிக்கு உங்களுக்கு தெரிஞ்ச குறள் ஏதாவது சொல்லுங்க.
யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்ப சொல்லில்க பட்டு.
ஓகே குட். எல்லாம் கை தட்டுங்க பாப்பா. Well done, well done.
Hello.
எடுத்து சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க. சிக்கன் ரொம்ப இஷ்டம், எது வேணாலும் சிக்கனுக்கு பிடிக்கும். அதுல சிக்கன் இது பேர் என்னமா? சிக்கன் பாப்கார்னா, சிக்கன் பாப்கார்னு, நக்கட்ஸு, இதெல்லாம் ரொம்ப பிள்ளைகளுக்கு பிடிக்கும். ஓகே, இப்போ தங்கச்சிட்ட வந்து ஒரு தமிழ்ல ஒரு அழகான ஒரு கவிதை சொல்ல போகுது. சொல்லுங்க, ஏதோ ஒண்ணு தமிழ்ல.
புல்வெளி எல்லாம் பூங்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். கல்லைக்கூடக் காவியமாக்கிக் கட்டி நிறுத்திய கலைக்கூடம். அன்னை நாட்டிய அமுத சுரபி அண்ணல் காந்தி சின்ன கைத்தறி அறத்தில் ஒன்று தோழாத.
ஓகே வேண்டாம், கை தட்டுங்க. இல்லை வேணாம், நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு. ஓகே, அவன் சொல்றான், இல்லை ஆசைப்படுறான்.
ஆமா, ஏதாவது ஹார்டான கொஸ்டின் எல்லாருக்கும். ஹார்டான.
தம்பி ஹசன் வந்து இப்போ சொல்ல போறார் ரெண்டு வார்த்தை. எனிதிங்.
தன்னைத்தான் காக்கும் சின்னமாக காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம்.
சாப்பிடுங்க. ஓகே, கைத்தட்டுங்க. Okay, welcome. Okay, இப்போ இன்னொன்று
அம்மா வரைக்கும் கடிச்சு போட்டான்.
சாப்பிடுங்க. இப்போ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமா எல்லாருக்கும் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு பிடிக்குமா?
கொஞ்சம் காரமா பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிச்சமான விளையாட்டு என்னது?
நான் வந்துட்டான். Badminton, football.
Football, badminton. தங்கச்சிக்கு
Running race, running race, short.
Short புட்டும் running ரேஸும் தங்கச்சி பிடிக்குமா? உங்களுக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும்?
எனக்கு running race,
running race. ஹசனுக்கு என்ன பிடிக்கும்?
basket ball,
Basket ball. And you?
running race,
Running race. இந்த மாமா என்ன விளையாடுவான்னு தெரியுமா?
football.
Football. இந்த மாமா என்ன விளையாடுவேன்?
Football.
Football விளையாடுவேன். தெரியுமா உங்களுக்கு?
நான் கப்ப பார்த்துருக்கேன் வீட்டுல.
பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுமா? ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்களா?
படிச்சது தானே.
அப்படியே தான் பிச்சு நம்மள தான்.
கை
சார் சாப்பிடு.
ஜாலியா இருக்கா?
எங்க இருக்கீங்க நீங்க?
நாங்க ஜேடிஸில் தான் இருக்கோம். உங்க அத்தாக்கு
என்ன வீட்டுல இருக்கு?
நாங்க சொல்லுவோம்ல இருக்கிறோம்.
அம்மா, உங்களுக்குன்னு சொந்த வீடா?
சொல்லுவோம். என்னம்மா? இல்ல, ரெண்டு தான். பிள்ளைகள்லாம் எப்படிலாம் பேசுறது பாருங்க. எந்த வீட்டுல இருக்கீங்க? சொந்த வீட்லயா, வாடகை வீட்டுல இருக்கீங்களா? எல்லாமே கேட்கறாங்க. உண்மையிலே நல்லா எப்படி பண்ணா இருந்துச்சா இன்றைக்கு?
செம்ம ஃபன்.
நம்ம பண்ணா. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுவீங்களா?
ரொம்ப
சொல்லுவீங்களா நம்ம சேனலை தாய் தமிழனை? இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தடவை இன்னும் நிறைய குட்டீஸ்களோட நம்ம இன்னொரு தடவை சந்திப்போம் கண்டிப்பா.
வீடு எடு.
இன்னொரு மீட், இன்னொரு கேதரிங் நடக்கும். ஏன்னா கிட்டீஸ் தாய் தமிழன் குட்டீஸ்னு சொல்லி ஒரு கேதரிங் இன்னொன்று பண்ணுவோம், பெருசா பண்ணுவோம்.
ஓகே ஓகே. அக்கௌண்ட் சாப்பிட்டேன். எனக்கு அந்த இது
சாப்பிடு, வேஸ்ட் பண்ண நீ வேற அடிக்கிறோம். சாப்பிடு. அசனுக்கு போதுமா?
என்னாச்சுயா? எந்திரிச்ச மாதிரி தான்.
போற.
நான் தூங்க போறது இல்ல.
அப்போ நீ தான் சொன்ன தூங்குனா எந்திரிச்ச மாதிரி தானே.
Thank you.
தாய் தமிழனோட என்ஜாய் பண்ணீங்களா? எப்படி இருந்துச்சு?
Thank you.
தேங்க்யூவா?
எல்லாருக்கும் thank you.
நீ உனக்கு எப்படி இருந்துச்சு? தம்பிக்கு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஐஸ்கிரீம் எப்படி இருந்துச்சு?
எல்லாருக்கும் thank you. சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. ஓகே
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க.
ஓகே, பிள்ளைகளுக்கு தண்ணியை கொடுப்பா.
நாதான் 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 நாதான்.
Okay, right right right. Okay okay okay. கொஞ்சமா குடிங்க. ஐஸ் தண்ணி பார்த்தீங்களா? ஐஸ் தண்ணி தொண்டை பிடிச்சிக்கிறோம்.
எரியுது மாமா.
பாரு, எரியுது அவருக்கு பாரு. தம்பி ஃப்ரெண்டு கொடுங்க, போதும். அட போதும் தம்பி. தங்கச்சி. ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் டஸ்ட்பின் அந்த வெளி டஸ்ட்பின்.
வெளியே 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 போ.
அத்தனை எனக்கு எனக்கு தாங்க கொஞ்சம்
ஓகே, குடிங்க குடிங்க குடிங்க.
போற மாதிரி
வா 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 வா, அப்படி வா.
வாங்க வாங்க வாங்க.
Thai Thamizhan. Thai Tamilan.
ஆமா, பாப்போம். உங்க
Bye.
Okay okay, எல்லாம் நல்லபடியா போயிட்டு வாங்க.
Bye.
பாய்.
Bye. Bye.